எவிக்ஷன் இருந்தா யாரெல்லாம் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட நேம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வாரத்துல யாரும் அவ்வளவு சீக்கிரம் பழகிருக்க மாட்டீங்க, பட் நானும் அவ்வளோ பெருசா பழகிருக்க மாட்டேன். எவிக்ஷன் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா போற அந்த 5 செகண்ட் முன்னாடி வரைக்கும் அவர் வேலையை அவர் சிறப்பா பார்த்துட்டு தான் போனாரு. அரோராக்கு துஷார் பின்னாடி சுத்துறதுக்கே டைம் கரெக்டா இருக்கும். வேலை வாங்குறதா உங்க வேலை, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது உங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
நீங்கள் எக்ஸ்ட்ரா எனக்கு பவர் கொடுங்க, அவனுக்கு நான் பனிஷ்மெண்ட் பண்ணுவேன்னா அது பயமுறுத்துகிற வேலை.
சேதுபதிக்கு செம்மையா கோவம் வந்துருச்சு. எனக்கு பிரவீன் காந்தி பண்ணதுல வந்து பெருசா உடன்பாடே கிடையாது. நீங்க தானே சொன்னீங்க நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க ஸ்டேஜ்ல இருக்கீங்க, நான் பிக் பாஸ்குள்ள போறேன், வீட்டுக்குள்ளேயே நீங்க இருப்பீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதி அவர் வந்து மொக்க பண்ணாரு.
நீங்கள் சொன்னீங்கல்ல நான் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு, அப்போ நீங்கள் மேடையில் இருக்கீங்க, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க.
Yes sir. Yes sir. Yes sir. Yes.
Sethupathi வந்து கேட்டாரு, விட்டு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க எதை நினைக்கிறீங்க? மோஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து திவாகருக்கு தான் வந்து ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. டேங்க் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி ஆயிடுது.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் வச்சு என்ன பார்த்தீங்க?
சண்டை இன்ட்ரெஸ்டிங்கான சண்டையா இருக்கணும், நியாயமான சண்டையா இருக்கணும். பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை நீங்க மதிக்க கத்துக்கோங்க. நீங்க வந்து பிக் பாஸை குத்தம் சொல்றது, என்ன குத்தம் சொல்றது, இதெல்லாம் இங்க கிடையாது. இந்த வாரம் என்ன அப்படின்னா எவிக்ஷன் ரவுண்ட் இருக்குமா இருக்காதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு. விஜய் சேதுபதி வந்தோடனே இந்த வாரம் எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாரு. So Bigg Boss housemates and super deluxe housemates எல்லாருமே எவிக்ஷன் யார் இருக்கும் இருக்காது அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கப்போ நிறைய பேர் வந்து எவிக்ஷன் இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சிலர் வந்து அதான் நந்தினி வெளில போயிட்டாங்களே, இப்ப மேபி எவிக்ஷன் வந்து தவிர்த்திருக்கவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. சேதுபதி வந்து சரி ஓகே எவிக்ஷன் இருந்தா யாரெல்லாம் எவிக்ட் ஆவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொருத்தவங்களோட நேம் வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து வியானா, அரோரா, கம்ருதீன் இவங்க எல்லாம் வெளில போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பிரவீன் காந்தி வெளில போவாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியா எவிக்ஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து கொஞ்சம் பில்டப்லாம் கொடுத்து, என்னதான் இருந்தாலும் எவிக்ஷன் வந்து கண்டிப்பா இருக்கணும் இல்லையா, ஒரு வாரத்துல யாரும் அவ்வளவு சீக்கிரம் பழகிருக்க மாட்டீங்க, பட் நானும் அவ்வளோ பெருசா பழகிருக்க மாட்டேன், எவிக்ஷன் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா பிரவீன் காந்தியோட நேம், பிரவீன் காந்தி தான் வந்து எவிக்ட் ஆயிட்டாரு. பட் அவர் போகும்போது சும்மா போனாரா? கிடையாது, நிறைய விஷயங்களை பண்ணிட்டு தான் போனாரு. போற அந்த 5 செகண்ட் முன்னாடி வரைக்கும் அவர் வேலையை அவர் சிறப்பா பார்த்துட்டு தான் போனாரு. அது என்ன அப்படின்றத லாஸ்ட்ல பார்க்கலாம். விஜய் சேதுபதி வந்து பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லார்கிட்டயும் பேசுறாரு. முதல்ல வந்து ஒரு வார்த்தை கேட்கிறாரு, சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் பார்த்து, உங்களுக்கு நான் என்ன கொடுத்துருக்கேன், அதாவது உங்களுக்கான வேலை என்ன அப்படின்னு தெரியுமா, அதை புரிஞ்சு நீங்க பண்றீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கேட்கிறாரு.
டீலக்ஸ்லேருந்து சொல்லுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன, பவர்ஸ்லாம் என்ன?
கேட்டோடனே வந்து எல்லாருமே வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே என்ன பண்றாங்கன்னா, அரோரா என்ன சொல்றாங்கன்னா, பிக் பாஸ் எங்களுக்கான வேலையை வந்து நாங்க கொடுத்துருக்கீங்க ஓகே, பட் நாங்க அந்த வேலையை வந்து முழுசா பார்க்காத மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. ஏன்னா நாங்க வேலை சொன்னா அவங்க வந்து வேலை செய்ய மாட்டாங்க. இப்ப பாருலாம் பாருங்க, நான் எப்ப போய் வேலை செய்ய கூப்பிட்டாலுமே நான் மேக்கப் போட்டுட்டு தான் வருவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. நாங்க சொன்னா கேட்கவே மாட்றாங்க.
எவ்வளோ கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க.
இழுத்துட்டு வர முடியாது கரெக்டாக.
உடனே சேதுபதி சொல்றாரு, சொல்ற இடத்துல நீங்க இருக்கீங்க. அரோரா கேக்குறாங்க, இதுக்கு எங்களுக்கு ஏதாவது சொல்யூஷன் கொடுங்க, நாங்க ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலாமா, நாங்க வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தா பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, பனிஷ்மெண்ட் இங்க மேட்ரு கிடையாது, உங்களுக்கு என்ன வேலை, நீங்க எப்படி வாங்கணுன்றதெல்லாம் இருக்கு, வேலை செய்யணும் அவங்களோட டேலண்ட், வேலை வாங்குறதா உங்க டேலண்ட், நீங்க தான் டீம் டிஸ்கஸ் பண்ணி பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
என்ன பண்ணாலும் நீங்கள் கூடி பேசியிருக்கலாமே அப்படின்னு சொல்ல வரேன். இந்த இன்இக்வாலிட்டியை கிரியேட் பண்ணதும் உங்களை விளையாட வச்சதுக்குன்னா நீங்கள் இது மேலே ஏதாவது ஒரு ஐடியா யூஸ் பண்ணுவீங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா எனக்கு பவர் கொடுங்க, அவனுக்கு நான் பனிஷ்மெண்ட் பண்ணுவேன்னா அது பயமுறுத்துற வேலை.
ஒவ்வொருத்தவங்களும் எந்திரிச்சு அந்த மாதிரி தான் பண்றாங்க. அப்ப வியானா எந்திரிச்சு பிக் பாஸ் அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இங்க பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நீங்க கரெக்டா பாக்கணும் அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க. ஏன்னா சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ல இருக்கிற யாரும் அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஏன்னா இங்க இருக்கிறதெல்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் வெயிட்டான தலைங்க ஹவுஸ்மேட்ஸ், பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்ல இருக்கிறது. இங்க இருக்கவங்க எல்லாம் அந்த அளவுக்கு பெருசா யாரும் வந்து போட்டி போடுற அளவுக்கான ஆள் கிடையாது. மேபி பேசுனா வந்து ரம்யா ஜோ பேசலாம், ஆனா அவங்களும் வந்து பேசுற மாதிரி தெரியல. அப்சராலாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரம் பேசினா அதுக்கப்புறம் அடுத்த வாரம் எவிக்ஷன் ரவுண்டு இல்ல ஏதாவது விஜய் சேதுபதி வந்து பேசினா மட்டும்தான் வந்து வெளில பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் பெருசா பேச மாட்டாங்க. வியானாக்கு வந்து அவங்களோட மூவ்மெண்ட் ஸ்டெப்ஸ், அவங்களோட மாடலிங் வாக்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கே டைம் கரெக்டா இருக்கும். அரோராக்கு துஷார் பின்னாடி சுத்துறதுக்கே டைம் கரெக்டா இருக்கும். இதுல எங்க அவங்களாம் வந்து இந்த வேலையை பார்க்க போறாங்க அப்படின்னு தெரியல. பிரவீன் காந்தி வந்து இருக்கிறதுக்குள்ள நம்மளுடைய கருத்தை ஏதாவது பதிவிட போறோமா அப்படின்ற ஒரு கான்செப்ட்லேயே தான் இருப்பாரு. நம்ம கமருதீன் சொல்லவே தேவையில்ல, அவர் கொடுத்த வேலையை அவர் ஒழுங்கா பார்க்கல, இந்த வேலையை அவர் எங்கேருந்து பார்க்க போறாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். நம்ம வினோத் எடுத்துக்கிட்டோம்னா எதையுமே ஸ்ட்ரெயிட்டா சொல்லி பழக்கமே கிடையாது. தலையை சுத்தி மூக்க தொடுறது தான் அவரோட வேலை. அப்படி இருக்கப்போ எப்படி அவரால் வேலை வாங்க முடியும்? ஸோ யாருமே வந்து ஒழுங்கா வேலை வாங்கல அப்படின்றது ஒரு விஷயம் நல்லா பதிவிட்டு இருந்துச்சு. பட் சேதுபதி சொன்ன விஷயம் என்னன்னா, வேலை வாங்குறதா உங்க வேலை, உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறது உங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதை வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்றதே இன்னும் எங்க யாருக்கும் சரியா புரியல. ஏன்னா அவங்களாம் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா, அவங்களுடைய பொறுப்பு என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்றதே தெரியல.
ஒரு வேலை நடக்கணும்னா அந்த வேலை நடக்கணும்ல, அது நடக்க வைக்கிறது உங்களோட வேலை. கம்ப்ளைண்ட் பண்ணுறது உங்கள் வேலை இல்லை.
விஜய் சேதுபதி வந்து வந்ததுல இருந்தே வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்டை வந்து நல்லா வச்சு செஞ்சிட்டு இருந்தாரு. இதை பார்த்த திவாகருக்கு என்ன ஆச்சு அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. சேதுபதிக்கு செம்மையா கோவம் வந்துருச்சு. நீ என்ன சின்ன பிள்ளையா, அவங்கள நான் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் சின்ன பிள்ளை மாதிரி ஸ்கூல் பசங்க மாதிரி உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவர் திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஐ மீன் அவர் வந்து கன்வே பண்ணாரு, இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா, இது ரொம்ப தப்பு அப்படின்னு சொன்னோடனே வாட்டர் மெலன் வந்து கொஞ்சம் அடங்கிடுச்சு.
அப்படி சிரிச்சிட்டு கூடாது திவாகர், அது அது மேனஸில் ரெண்டு பேரும். இது சின்ன பசங்க பண்ணுற வேலை.
அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா எல்லாரும் வந்து ஓகே நீங்க இன்னைக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒழுங்கா பாருங்க அப்படின்னதுக்கு அப்புறம் தான் எவிக்ஷன் ரவுண்ட் வந்தது. எவிக்ஷன் ரவுண்ட்ல தான் வந்து எல்லாருமே சொன்னாங்க இல்லையா, யாரு போவா போக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி வந்து அந்த பிளாக் கார்டு ஓபன் பண்ணி ஆடியன்ஸ் கிட்ட காமிச்சிட்டு அப்படியே பிக் பாஸ் ஸ்கிரீன்ல காமிக்கிறாரு பிரவீன் காந்தி அப்படின்ற நேம்.
5 பேர்ல யாருன்னு பார்த்துடலாமா? ஆ
பிரவீன் காந்தி அதை பார்த்த உடனே இவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல, அப்படியே அப்படியே உட்காந்துருக்காரு. ஐயோ என்னாச்சுடா, ஒன்னும் சொல்லவும் முடியல, ஒன்னும் பண்ண முடியல, அமைதியா உட்காந்துட்டு எந்திரிச்சு வெளில போறாரு. சரி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரு வழி அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே, ஏய் என்கிட்ட வராத, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, நான் ஜெயிச்சுவேன், நான் தோக்கல, தோத்த மாதிரி பண்ணாதீங்க, சிச்சி சிச்சி
நான் ஜாலியா போறேன், நோ சீன்.
ஓவரா ரியாக்ஷன் பண்றாரு. எல்லாருக்கும் ஒரு மாதிரி என்னடா இது, இவனை நம்ம வந்து சென்ட் ஆஃப் பண்ண தானே போறோம்னு எப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் வெளில வரோம். ஓகே நீங்களாம் வந்துட்டீங்களா, நான் போய் உட்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள ஒரு மாதிரி கால் மேல கால் போட்டு திமுறா ஒரு மாதிரி உட்கார்ந்துருந்தாரு.
எதுக்கு எல்லாம் வந்து நிக்கிறீங்க? நான் போய் உட்காந்துக்கிறேன். தள்ளுங்க தள்ளுங்க தள்ளுங்க.
சார் அப்படிலாம் இல்லை சார்.
சீன்ல இந்த சீனே வேணாம், நோ சீன்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து பிரவீன் காந்தி நீங்க வெளில வரலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் மைக்கெல்லாம் கழட்டிட்டு பேட்ச் எடுத்துட்டு அவர் வெளில வராரு. வெளில வந்ததுக்கு அப்புறமும் எல்லாரும் சென்ட் ஆஃப் பண்றதுக்காக வராங்க. ஆய் மூ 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 என்னை சுத்தி யாரும் நிக்காதீங்க, நான் ஜெயிச்சவன், நான் தோத்தவன் தோத்தவன் மாதிரிலாம் என்னை வந்து கிரியேட் பண்ணாதீங்க அப்படின்னு பிக் பாஸ் வந்து உங்களுக்கான டைம் முடிஞ்சிருச்சு, உங்களோட பேட்சை போட்டுட்டு நீங்க வெளில வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பிரவீன் காந்தி.
Yes sir.
இந்த பிக் பாஸ் வீட்டில் உங்கள் நேரம் இத்துடன் முடிந்தது.
ரொம்ப நன்றி சார். எனக்கு இப்படி சுத்தி நிக்கிறது ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கு. Please please.
Okay, fine. Round of applause to Praveen Gandhi sir for his game, guys.
Please. நான் என்னமோ தோத்தவ மாதிரி பண்றீங்க.
எனக்கு பிரவீன் காந்தி பண்ணதுல வந்து பெருசா உடன்பாடே கிடையாது. ஏன்னா எவிக்ஷன் அப்படின்றது எல்லா வாரமும் இருக்கிற ஒரு விஷயம் தான். எல்லாருமே நம்ம காமனா ஒரு விஷயம் என்ன பண்ணிருப்போம்னா, நம்ம ஒரு டீமா, ஒரு ஒர்க் ஸ்டேஷனா இருக்கட்டும் இல்ல ஒரு டீமா இருக்கட்டும், நம்ம எல்லாருமே வந்து ஒரு சில நாட்கள் வந்து எல்லாரும் ஒன்னா பழகக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அதுல நிறைய கருத்து வேறுபாடு இருக்கும், நிறைய சண்டை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய விஷயங்கள் இருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் அந்த கடைசியா நம்ம இங்கேருந்து போக போறோம் அப்படின்றப்போ எல்லாருமே நம்ம வந்து ஒரு மிஸ் பண்றோம். எல்லார்கிட்டயுமே வந்து நார்மலா நான் தப்பு பண்ணியிருந்தா சாரி, இல்ல ஏதாவது அப்படி அந்த மாதிரி பேசிட்டு எல்லாரும் ஒரு நார்மலா சரி ஓகே ஃபைன், நடந்தது நடந்துருச்சு, இதுக்கப்புறம் நம்ம இப்படி இருக்கலாம் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே எவ்வளவு பெரிய தப்பான ஒரு பர்சனா இருந்தாலுமே அந்த மாதிரி பண்ணிட்டு தான் வெளில வருவாங்க. ஆனா பிரவீன் காந்தி வந்து யாரையுமே வந்து ஒரு மாதிரி ரெஸ்பெக்ட் பண்ணல. மேபி அவ்வளவு பெரிய ஒரு டைரக்டர் நான் வந்து இப்படி இருக்கேன் அப்படின்னு சொன்னாலுமே எனக்கு அந்த இடத்துல அவர் பண்ண விஷயங்கள் வந்து சரியா படல. இருக்கிறவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் அவர் ஒரு கரெக்டா ரெஸ்பான்ஸ் கொடுக்கலையோ, ஆடியன்ஸ் பாக்குற விதத்துலயும் வந்து அவரு மேபி அவர் எவிக்ஷன் அக்செப்ட் பண்ணிக்க முடியாததுனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாரா அப்படின்றதும் தெரியல. என்ன இருந்தாலும் அவர் கன்வே பண்ணிட்டு நார்மலா வெளில வந்திருக்கலாம். இந்த அளவுக்கான ஒரு ஆட்டிடியூடோ அது எனக்கு அங்க தேவையில்லை. பிரவீன் காந்தி கிட்ட அது தவிர்த்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு ஒண்ணு தோணுது.
Thank you sir, thank you. Such a wonderful experience. Bigg Boss 9ல நான் வெளியே போனாலும் மேபி பிக் பாஸ் 100க்கு நான் வருவேன். Thank you, God bless all.
வெளில போறப்ப கூட அவர் பாய் எதுவுமே சொல்லல, அவர் பாட்டுக்கு டோர் ஓபன் ஆச்சு, அவர் வெளில வந்துட்டாரு.
என் பார்வையில்.
வெளில வந்துமே சேதுபதி கிட்ட வந்து சேதுபதியை பேசவே விடல. அவர் வந்து நான் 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 இங்கேயும் நான் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன் அப்படின்னு கேட்டோம்னா சேதுபதி கரெக்டா வந்து ஒரு பாயிண்ட்ஸ், ஓகே நீங்க அங்கேயும் இருக்கீங்க இங்கேயும் இருக்கீங்கல்ல, இப்ப வீட்டுக்குள்ள இருப்பீங்கல்ல, நீங்க ஸ்கிரீன் ஓபன் பண்ணி பாத்துடலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன சொல்றீங்க புரியல அப்படின்னு. நீங்க தானே சொன்னீங்க நான் இங்கேயும் இருப்பேன் அங்கேயும் இருப்பேன்னு சொல்லிட்டு, இப்ப நீங்க ஸ்டேஜ்ல இருக்கீங்க, நான் பிக் பாஸ்குள்ள போறேன், வீட்டுக்குள்ளேயே நீங்க இருப்பீங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு சேதுபதி அவர் வந்து மொக்க பண்ணாரு.
நீங்க சொன்னீங்கல்ல நான் இல்லாத இடமே இல்லை அப்படின்னு.
Yes sir.
Yes sir.
அப்போ நீங்கள் மேடையில் இருக்கீங்க, வீட்டுக்குள்ளேயும் இருக்கிறீங்க.
Yes sir. Yes.
Screen open பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அப்பயும் சேதுபதி வந்து நீங்க ஓகே பாயாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான்லாம் பாயெல்லாம் சொல்ல மாட்டேன். பிக் பாஸ் 9ல இருந்து நான் வெளில போனாலும் பிக் பாஸ் 100ல நான் உள்ள திரும்பி என்டர் ஆவேன். இப்பயுமே நான் வருவேன்றதான் நம்புறேன். நான் போல, நான் இங்கேயும் அங்கேயும் இருக்கேன். அதனால உங்களுக்கு நான் பாய் சொல்லணும் டாட்டா சொல்லணுன்ற அவசியம் இல்லை. உங்களுக்கு வேணா நீங்க சொல்லிக்கோங்க அப்படின்ற ஆட்டிடியூட் ரொம்ப தப்பு.
இல்லை, நான் போகலையே. நான் போனால் தானே டாடா பை பை சொல்கிறதுக்கு. அதனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை சார்.
சரி, உங்கள் உடன்பாடு இல்லை. சரி சரி, நீங்கள் அவருக்கு டாட்டா பாய் பாய் சொல்லுங்கள்.
எனக்கு அவங்க சொல்லிட்டு sir. God bless, God bless.
Our story ஒண்ணு நல்லா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நான் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு வந்து ஒரு அழகான ஒரு கருத்து பதிவிட்டு இருந்தாரு. அதே மாதிரி வந்து என்னன்னா, நான் வந்து விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அதையும் சேதுபதி வந்து கேட்டாரு. விட்டு கொடுக்குறேன் அப்படின்னா நீங்க எதை நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஸோ விட்டு கொடுக்குற பழக்கம்ன்றது வந்து எல்லாரும் தலைமுறை தலைமுறையா அதை கத்துக்கணும், அவங்க என்னன்றதை புரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. அப்படி சொன்னவரு இதே ஸ்டேஜ்ல இவ்வளோ ஆட்டிடியூட் இருந்தா பாக்குற அதே ஜென்ரேஷனும் அந்த மாதிரி ஆட்டிடியூட் ஆகும், ஆட்டிடியூடு மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துப்பாங்க அப்படின்றது ஏன் அவருக்கு புரியல அப்படின்றது தெரியல. ஒரு வழியா போயிட்டாரு. ஸோ திரும்பி வந்ததுக்கு அப்புறம் சேதுபதிக்கே ஒரு மாதிரி டயர்ட் ஆயிடுச்சு. நான் உட்காந்துட்டேன், இப்ப அவர் எங்க இருக்காருன்னே தெரியல, இங்க இருக்காரா அப்படின்ற மாதிரி சேதுபதி எல்லாம் கேட்டுட்டு
பிரவீன் சார் போயிட்டாருன்னு கொஞ்சம் சோகமாக இருக்கேன், இருங்க. ஆனால் அவர் போனாரா உள்ளே இருக்காரான்னு தெரியல, இல்லை மேடையில் இருக்காரான்னு கூட எனக்கு தெரியல.
திரும்பி ரவுண்ட்குள்ள போறாரு. போயிட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிறவங்கள வந்து யாருக்கு வந்து ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும், யாருக்கு ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்காது, ஹேட்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கும்போது மோஸ்ட் ஆஃப் மெம்பர்ஸ் வந்து திவாகருக்கு தான் வந்து ஃபாலோவர்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய ஹேட்டர்ஸ் யாருக்கு வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா பாருக்கு வந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. மக்களுமே வந்து செம்மையா கை தட்டினாங்க. கனிக்கு ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கலாம், கலைக்கு ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கலாம், சுபிக்ஷாக்கு ஃபாலோவர்ஸ் ஏறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்சராக்கு ஏறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் சொன்னாங்க. நான் அதிகமா ஹேட்டர்ஸ் யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தா கம்ருதீனுக்கும் பாருக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. பட் மக்களுமே அதுக்கு வந்து அதிகமா வந்து கைத்தட்டல் அதிகமா இருந்தது. பாருக்கு அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஓகே மக்களும் என்ன இந்த அளவுக்கு வெறுக்கிறாங்களா, கனிக்கு தான் வந்து அவ்வளோ கிளாப்ஸ் வருது, திவாகருக்கு அவ்வளோ கிளாப்ஸ் வருது, நான் என்னையா பண்ணிட்டேன், நான் நல்லா தானே இருக்கேன், நான் வந்து ஆக்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல வந்து ஒரு பெரிய அப்செட் வந்து ஒண்ணு கிரியேட் ஆயிடுச்சு.
ஹேட்டர்ஸ் ஏறி இருக்குன்னா நானும் பாரு சொல்லுவேன். பாருக்கு ஏன் சொல்லுவேன்னா, அவங்க
ஸோ இப்படி எல்லாரும் பேசிட்டு இருக்கப்போ விஜய் சேதுபதி வந்து ஒண்ணு சொல்றாரு, சபரி கமருதீன் நீங்க ரெண்டு பேரும் வெளியில போலாம், உங்களுக்கு ஹெல்ப்புக்கு யாராவது வேணும்னா கூப்பிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சபரி உடனே எஃப்ஜே வாடா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே வெளில போயிடுறாங்க.
எஃப்ஜே வாடா போலாம். இருக்கணுமா?
போனதுக்கு அப்புறமேட்டுக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஹவுஸ்மேட்ஸ் கிட்ட பேசுறாரு, சும்மா தான் உங்களை வெளில போக சொன்னேன், ஓகே இப்போ இருக்க தலை யாரு எந்திரிங்க கருப்பு சட்டை அப்படின்னு சொன்னோடனே தலை எந்திரிக்கிறாரு. தலை கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க போறாரு. ஸோ கேட்கறதுக்கு முன்னாடி வெளில போனேன் மூணு பேரையும் உள்ள வர சொல்லுங்க, சும்மா தான் போக சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மூணு பேரையும் வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டோடனே உடனே கேட்கறாங்க, எப்படி இருந்தது வெளியில எல்லாம் அப்படின்னோடனே எல்லாம் சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நீங்க அங்க என்ன பாத்தீங்க, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது அங்க அப்படின்னு சொன்னோடனே யோசிக்கிறாங்க. ஏன்னா கமருதீன் பெருசா அதெல்லாம் கேட்ச் பண்ணல. அவர் தண்ணி வரும்போதே அவர் பெருசா எதுவும் இன்வால்மெண்ட் ஆனதில்ல. அப்படி இருக்கும்போது அவர் எங்க கேட்ச் பண்ணுவாரு? சும்மா வெளில போக சொல்றாங்க, நம்ம போய் காத்து வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ற மாதிரிதான் இருப்பாரு. உடனே சபரி சொல்றாரு, அண்ணா டேங்க் இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எல்லாருக்கும் செம்ம ஹாப்பி ஆயிடுது.
உங்களுக்கு சர்ப்ரைஸ் வச்சு என்ன பார்த்தீங்க?
பயங்கரமா எல்லாரும் செம்ம ஹாப்பியில போயிட்டு எஃப்ஜே வந்து ஒரு பைப்பை திறந்து பாக்குறாரு, சபரி போய் கிச்சன் பைப்பை திறந்து பாக்குறாரு, தண்ணி வருது. ஓகே, இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு தண்ணி வரும், வீட்டை சுத்தமா வச்சுக்கோங்க, சுத்தமா வச்சுக்கிறது தான் தண்ணி, தண்ணி எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது இந்த 1 வீக்ல நீங்க எல்லாருமே தெரிஞ்சிருப்பீங்க. சோ பார்த்து செயல்படுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி இந்த ஹவுஸ் பார்த்தோன்னே உங்களுக்கு எல்லாம் என்ன தோணுது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ல இருந்து ஒருத்தவங்க சொல்றாங்க, இதுல வந்து நிறைய தீம்ஸ் இருந்தது. சோ இதுல வந்து நான் நிறைய கதைகள்லாம் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்போ சேதுபதி சொல்றாங்க, ஓகே நிறைய தீம் இருக்கும், நீங்க எல்லாத்தையும் வந்து என்னென்ன கதை இருக்கும் அப்படின்றத முடிச்சுட்டு எனக்கு லாஸ்டா வெளில வரும்போது என்ன கதை அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி இது உங்களோட வீடு, நீங்க வர வரைக்கும் இந்த வீட்டு ஒரு உயிர் இல்லாத ஒண்ணா இருந்தது. இப்போ இது எல்லாத்துக்கும் நீங்க உயிர் கொடுத்திருக்கீங்க, நீங்க இங்க படுத்திருக்கீங்க, சாப்பிட்டிருக்கீங்க, ஒரு குடும்பமா இருந்திருக்கீங்க. சோ உங்களாலதான் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு உயிர் அழகிய வந்திருக்கு. நீங்க இங்க வரணும் அப்படின்றதுக்காக பல பேரோட உழைப்புல இது ஒண்ணு ஒண்ணா பார்த்து பார்த்து செதுக்கப்பட்ட ஒரு விஷயம். சோ அதை நீங்க தானே கேர்ஃபுல்லா பாத்துக்கணும். ஏன் வந்தோடனே இப்படி எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறீங்க, கிளாஸ் அது இதுன்னு உடைக்கிறீங்க, இனிமேலாவது உடைக்காம பத்திரமா பாத்துக்கோங்க. இது எல்லாமே உங்களோட சொத்து மாதிரி, உங்களோட மெமரிஸ், ஸோ கேர்ஃபுல்லா பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சேதுபதி சொல்றாங்க.
அங்கே இருக்க பொருட்களும் உங்களுடைய உடம்பு, அது உங்களுக்கு சொந்தமானது. அதை நீங்களே உதாசீனப்படுத்துறதுங்கிறது நல்லா இருக்காது.
சொல்லிட்டு திரும்பி அகைன் வந்து அங்க வராங்க. தலை என்ன தலை, நீங்க என்ன பண்ண போறீங்க? உங்களுக்கு வந்து சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ்க்கு நான் கொடுத்த ரூல்ஸ் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? ஏன்னா நீங்க புரிஞ்சுதா தானே இதை நீங்க வழி நடத்த போறீங்க அப்படின்ற மாதிரி சேதுபதி கேக்குறாரு. நம்ம துஷார் எந்திரிச்சு நின்னு என்ன சொல்றாரு அப்படின்னா, ஓகே பிக் பாஸ், இதே போன வாரம் வரைக்கும் நான் தலையா இருந்தேன் அப்படின்னா யார் சண்டை போட்டாலுமே அவங்க ரெண்டு பேரையும் நான் பிரிச்சு விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் தனியா அனுப்பி நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருப்பேன். ஏன்னா எல்லாருமே வந்து சண்டை போட்டுட்டே இருக்காங்க அப்படின்னோடனே சேதுபதி டக்குன்னு சொல்றாரு, தம்பி நீங்க விளக்குறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க அகிம்சை அமைதியா இருக்கிறது இது எல்லாமே ஓகே, சண்டை போடலாம், சத்தம் அதிகமா இருக்கக்கூடாது, பாக்குறவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கணும், எல்லாரையும் விலக்கி விட்டுட்டு அமைதியா போறது கிடையாது, சண்டை இன்ட்ரெஸ்டிங்கான சண்டையா இருக்கணும், நியாயமான சண்டையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சேதுபதி சொல்றாரு.
சண்டைகள் நடந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, முக்கியமாக எல்லாருக்கும் பார்க்குறவங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கணும். வெறும் சத்தம் போடுற இடமா மட்டும் இருக்கக்கூடாது. புரியுதுங்களா உங்களுக்கு?
புரியுது.
ஓகே, இதுக்கப்புறம் நீங்க வர வாரங்கள்ல என்ன பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இனிமே நான் இந்த மாதிரிலாம் பண்ண போறேன், நான் இனிமே எல்லாரையும் வந்து கேர்ஃபுல்லா இருப்பேன், நான் இருந்தேன்னா இந்த தவறெல்லாம் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தலை சொல்லிட்டு இருக்காரு. ஓகே ஃபைன், நீங்க என்ன பண்றீங்க அப்படின்றத நாங்க பொறுத்திருந்து பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு. ஆதிரை, பிக் பாஸ் ஒரு ரூல்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதை நீங்க மதிக்க கத்துக்கோங்க. நீங்க வந்து பிக் பாஸ குத்தம் சொல்றது, என்ன குத்தம் சொல்றது, இதெல்லாம் இங்க கிடையாது. பிக் பாஸ் எல்லாமே பார்த்துதான் பண்ணிருப்பாங்க. சோ உங்களுடைய ஆட்டத்தை நீங்க தெளிவா விளையாடுங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாரு. ஏன்னா ஆதிரை அன்னைக்கு வந்து பிக் பாஸே குத்தம் சொன்ன விஷயங்கள் வந்து யாருக்குமே பெருசா அதுல உடன்பாடு இல்லை. ஏன்னா அவங்க ஒரு கேம் அப்படின்றது அங்க இருக்கிற பொருளை பார்த்து கிடையாது, நம்ம என்ன மாதிரி இதை சூஸ் பண்றோம், ஸோ நம்மளோட மனநிலை எந்த மாதிரி இருக்கு அப்படின்றத பாக்கிறதுக்காக தான் அந்த தலை போட்டிக்கான ஒரு கேமே வச்சிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க சூஸ் பண்றதுலதான் இருக்கே தவிர அந்த பொருள்ல கிடையாது. உங்க மாஸ்க் உங்ககிட்ட தானே இருக்கு, போட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த ரூல்ஸ் என்னவோ சட்டத்திட்டங்களை மதிங்க, புரிஞ்சுக்கோங்க. மாஸ்க் வீட்டில் தானே இருக்கு? இருக்கா ஆதிரை?
இருக்கு சார்.
ஓகே.
பட் ஆதிரையால அந்த மார்க்ஸை வந்து போடவும் முடியல, அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல. ஓகே உங்களை நெக்ஸ்ட் வீக் நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ்குள்ள ஒரு பெரிய சண்டையே வருது. ப்ரொடெக்ஷன்ல இருந்து ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருக்குமே ஃபுட் வரும் இல்லையா, அந்த ஃபுட் வந்ததுக்கு அப்புறம் நேத்து சாட்டர்டே வந்த ஃபுட்டே வந்து எல்லாருக்கும் கரெக்டா பத்தல காணும் அப்படின்ற மாதிரி சண்டை வரும்போது விஜய் பாரு வந்து ரைஸ் வந்து எடுத்து வைக்கிறாங்க. சபரி நிக்கிறாங்க, இருங்க நான் மெஷர்மெண்ட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. பட் பாருவால அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இது ப்ரொடெக்ஷன் ஃபுட்டு, ரேஷன்ல இருந்து வர்றது கிடையாது, இன்னைக்கு free day, rule free day, so என்னோட இஷ்டத்துக்கு நான் எடுத்து சாப்பிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சபரி சொல்றாங்க, ஓகே ஃபைன், நீங்க அந்த கப்ல உங்களுக்கு எவ்வளவு வேணும்னு சொன்னாலும் நான் வச்சு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஏன்னா நாங்க இங்க வந்து ரூலோ இல்ல மெஷர்மெண்ட்டோ கொடுக்கல, எல்லாருக்குமே அது சரியா கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு.
இப்போ
நான் எடுத்தாலுமே இந்த கப்பு ஃபுல்லாலாம் எடுக்க போறது இல்ல, கொஞ்சம் போல தான் எடுக்க போறேன்.
சரி, ஓகே ஓகே.
Not gonna make big difference.
நீ ஃபர்ஸ்ட்
சாப்பிட்ற பொருளை வேணாம், but it make a difference. I'm sorry.
அம்மா நான் கம்மியா தாம்மா எடுத்திருக்கேன்.
பட் பாரு அவங்க சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓகேப்பா உங்க சைட்ல நீங்க சொல்ற நியாயம் எல்லாம் ஓகே, இன்னைக்கு ஏன் ஃப்ரீ ரவுண்ட், ஸோ இன்னைக்காவது நான் எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எடுத்து சாப்பிடணுன்றதான் என்னுடைய ஆசை அப்படின்ற மாதிரி பாரு வந்து எல்லாத்துக்குமே ஒரு கருத்து வந்து வச்சிட்டு இருக்காங்க. நம்ம திவாகர் இருக்கார் இல்லையா, பாருக்குனாலதான் உடனே சப்போர்ட்க்கு போயிடுவாருல்ல. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, ஒரு பிள்ளை சாப்பிட வந்துச்சு, அதையே நீங்க வந்து இப்படி அடிச்சு துரத்திட்டீங்களேயா, மனசு கஷ்டமா இருக்காது அப்படின்னு எல்லாருக்கும் கோவம் வந்துச்சு. நீங்க வந்து ரொம்ப ஓவரா பேசுறீங்க, பாருக்குனாலே மட்டும் நீங்க வந்து ரொம்ப வந்துடுறீங்க, நியாயத்தை பேசுங்க.
எதுக்கு அவங்க பேச ஆரம்பிச்சோன்னு பேசுறீங்க?
ஒரு சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும் சொல்லலாம்.
அண்ணா பேசாதீங்க, உனக்கு கேட்கும் போது பேசு.
நீ அவன் கேட்கிற கேள்விக்கு பதில்.
இப்பதான் ஃபர்ஸ்ட் வீக்ல எவிக்ஷன் ஆகி போயிருக்காங்க. என்ன தவறுகள்லாம் பண்ணாங்க அப்படின்றத சேதுபதி வந்து புரிய வச்சிருக்காரு. அதை புரிஞ்சு அவங்க அதுக்கு விளையாடுறாங்களா இல்லையா அப்படின்றத பார்க்கலாம்.